வாருங்கள் குழந்தைகளே, என்னை காண வந்துள்ள அனைவருக்கும் வாழ்க்கையில் நல்ல செய்தி உண்டாகப் போகிறது. என் மீதும் கோபப்பட்டு வாழ்க்கை முடிந்துவிட்டது போல் எண்ணுகின்றாய் அல்லவா? அதற்காகவே இன்று நான் உன் இல்லம் தேடி வந்துள்ளேன். நடப்பவை யாவும் நிரந்தரம் கிடையாது. என் மீது நம்பிக்கை கொண்ட பிறகு நீ எதற்கு மனம் கலங்குகிறாய்? எவ்வித சோதனைகளிலும் உன்னை நான் காப்பாற்றுவேன். உன் கூடவே தான் நான் இருக்கிறேன். எதற்கும் கலக்கம் வேண்டாம் மகளே. வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. நடப்பவையெல்லாம் நன்மைக்கென்றே நினைத்துக்கொள். எதிர்மறையான எண்ணங்களை விட்டுவிட்டு நல்ல எண்ணங்களை மட்டுமே மனதில் வைத்துக்கொள். சின்னதாய் இருக்கும் கவலைகளை நினைத்து பெரியதாக வருந்துகிறாய். ஆனால் நானோ பெரிய விதமான பிரச்சனையில் இருந்து உன்னை நான் காப்பாற்ற இருக்கிறேன். மாற்றம் ஒன்றே மாறாது குழந்தையே. இப்பொழுது நடக்கும் அத்தனையும் ஒரு வகை காலகட்டம் மட்டுமே. இனி நடக்கப் போகும் காலங்கள் முழுவதும் நான் உன்னை வழிநடத்துவேன். ஆயிரம் துன்பங்கள் வந்தாலும் என் மந்திரத்தை ஒரு முறை கூறு. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்லிட கலங்குமே. செந்தில் நகர் சேவகா என்று நீ அழைத்த மறுநொடி உன் அருகில் நான் இருக்கிறேன். நீங்கள் நினைத்த காரியம் நடக்குமோ நடக்காதோ என்று என் ஆலயம் தேடி வந்து கண்ணீர் விட்டீர்கள் அல்லவா? அவைகள் யாவும் கூடிய விரைவில் நல்லதாகவே நடந்து முடிந்துவிடும். என்னையே நினைத்து கொண்டிருக்கும் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நான் கைவிடுவேனா குழந்தையே? இந்த வருடம் வரவிருக்கும் மகா சஷ்டியன்று திருச்செந்தூரில் இருக்கும் என் ஆலயத்துக்கு வந்து வழிபட்டு செல். அடுத்த வருடம் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் நடைபெறும். இதுவரை நீ காணாத சந்தோஷத்தை இந்த வருடத்திலிருந்து அனுபவிக்கப் போகிறாய். உன் வாழ்க்கை மாறுவதை சற்று கவனித்து பார். உன்னை சுற்றியுள்ள உறவினர்களும் நண்பர்களும் உன்னை பற்றி புரிந்து கொள்ளவில்லை என்று கவலை கொள்ளாதே. அவர்கள் உன்னை பற்றி புரிந்து கொள்ளும் காலம் கூடிய விரைவில் வரப்போகிறது. உன் அப்பன் முருகன் நான் அதை நிறைவேற்றுவேன். உன் மனதில் உனக்கு இருக்க வேண்டியது நம்பிக்கையும் விடாமுயற்சியும் துவண்டு போகாத மன தைரியமும் தான் இப்பொழுது உனக்கு முக்கியம். உண்மையாக ஒரு நொடி கூட உன்னால் சிரிக்க முடியவில்லை அல்லவா? அந்த அளவிற்கு உன் கவலைகள் உன்னை சூழ்ந்து உள்ளன.
உங்கள் கர்ம வினைகள்தான் இப்பொழுது நீங்கள் கஷ்டப்படுவதற்கு காரணமாக உள்ளது. இனி அத்தனையும் நான் துடைத்து எறிவேன். என் மீது நம்பிக்கை கொள். எந்த ஒரு கர்ம வினையாக இருந்தாலும் என் வேலுக்கு முன்னால் அதை வினையறுத்து விடுவேன். அனைவரும் நலமாக இருக்கும் இந்த உலகத்தில் நமக்கு மட்டும் ஏன் இத்தனை கவலைகள், சோதனைகள் என்று உடைந்து விட்டாயே மகளே. நடப்பவைகள் அத்தனைக்கும் ஒரு காரணம் இருக்கிறது. இப்பொழுதுதான் உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றியுள்ள அனைவர்களை பற்றியும் உன்னால் புரிந்து கொள்ள முடியும். யார் உண்மையானவர்கள், யார் பொய்யானவர்கள் என்பதை நீ கூடிய விரைவில் தெரிந்து கொள்வாய். உண்ணவும் முடியாமல் உறங்கவும் முடியாமல் நடு இரவில் நீ இதையே நினைத்து கொண்டு தவித்து கொண்டிருக்கின்றாய். ஏன் குழந்தையே, என் மீது நம்பிக்கை இல்லையா? உன் வாழ்க்கையை நான் மாற்றுவேன் என்று நீ நம்பவில்லையா? அனைத்தையும் ஒரு நொடியில் நான் மாற்றுவேன். நீ நிம்மதியாக உறங்கு. உனக்கான நல்ல நேரம் வரும்பொழுதே இந்த காணொலியை நீங்கள் காண்பீர்கள். யார் மீதும் கோபப்பட்டு உன் பொறுமையை நீ இழந்து விடாதே. உனக்கான வெற்றியை தருவதே உன் பொறுமைதான். எந்த ஒரு விஷயத்திலும் தனிமையாக செயல்படுகிறோமே என்று நினைக்காதே. உனக்கு பின்னால் உன் அப்பன் முருகன் நான் இருக்கிறேன். இதற்கு மேலேயும் நடந்ததையே நினைத்து கொண்டு மனதை போட்டு குழப்பம் செய்யாதே. உன் அப்பன் முருகன் நான் இருக்கிறேன். சிந்தனையுடன் செயல்படு. வாழ்க்கையில் நடக்கவிருக்கும் நல்ல அனுபவங்களை சந்திக்க தயாராக இரு. இந்த காணொளியை பிறருக்கும் பகிர்ந்து நன்மை செய்து பழகுங்கள். என் அருள் என்றும் உங்களுக்கு உண்டு. வருகின்ற காலங்களை வசந்த காலங்களாக நான் மாற்றப் போகிறேன் குழந்தையே. என் மீது நம்பிக்கை கொள். என் மீது நம்பிக்கை இருந்தால் நான் சொல்வதைப் போல் செயல்படுங்கள். என் அருள் என்றும் உங்களுக்கு உண்டு. என்னை மீண்டும் சந்திக்க வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் இந்த வீடியோவுக்கு லைக் செய்துவிட்டு சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு செல்லுங்கள்.